என் தங்கமே, உன் புன்னகையை கெடுத்தவர் யார் தெரியுமா? நீயே மறந்து போன பதிலை இன்று நான் உன் இதயத்துக்கு மெதுவா சொல்லப்போகேன். நீ சிரிச்சா உலகே அழகா தோன்றும். உன் முகத்தில வரும் அந்த ஒரு சிறிய புன்னகை கூட ஒரு வீட்டை ஒளிரச் செய்யும். ஆனா அந்த புன்னகை திடீர்னு குறைய ஆரம்பிச்ச நாள் இருந்துதான் உனக்கு வாழ்க்கை கொஞ்சம் கனத்தது. யாரோ உன்னோட அந்த அழகான சிரிப்பை கெடுக்க நினைச்சாங்க. யாரோ உன்னை காயப்படுத்தி உன் புன்னகையை பறிக்க முயற்சிச்சாங்க. அந்த மனிதர் யார் தெரியுமா தங்கமே? உன் நெஞ்சை தாங்க முடியாதவரே. உன்னோட மனசு மிக மென்மை. நீ சின்ன சின்ன விஷயத்துக்கும் மனசாலே பார்த்துட்டு சிரிச்சிடுவ. ஆனா நின்ன முன்னால நல்லபடி பேசுற, பின்னால காயப்படுத்துற ஒருத்தர் இருந்தாங்க. உன் சிரிப்பை பார்த்தாலே அவர்களுக்கு கசியும். நீ மகிழ்ந்தாலே அவர்களுக்கு அதிர்ச்சியா இருக்கும். உன் வெற்றியை காண அவர்களுக்கு சகிக்காது. ஏன்னா உன் உள்ளம் சுத்தமா இருக்கு, அவர்களுடைய உள்ளம் சிக்கலானது. உன் சிரிப்பு அவர்களின் இருட்டுக்குள் ஒளி போல படும். அதனாலதான் அவங்க அதை அணைக்க நினைச்சாங்க. உன் புன்னகை அழிந்த நேரத்தில் நீ உணர்ந்தாயா தங்கமே? உன் இதயம் ஒரு கணம் நின்ற மாதிரி, உயிர் கனத்த மாதிரி. நீ சிரிக்க தயங்க ஆரம்பிச்சே. ஏன்னா அவர்களோட காயப்படுத்துற வார்த்தைகள் உன் உள்ளத்திலே நிழல் போல படிச்சு விட்டது. ஆனா தங்கமே, நீ எப்போதுமே நினைக்கணும், உன் புன்னகையை கெடுத்தவர் யாராக இருந்தாலும் அந்த பொண்ணோட பாரத்தை உன்னால் தாங்க வேண்டிய அவசியமே இல்லை. அது நம்ம கையில் இல்ல, அம்மனின் கையில்தான். நீ கண்ணீர் சிந்தின நாளே அவர்கள் வாழ்க்கையில் ஒரு கதவு மூடப்பட்டிருக்கும். உன்னை வலிக்க வைத்த ஒவ்வொரு மனிதரின் இதயத்துக்கும் அம்மன் அதே வலியையே ஒரு நாள் கொடுத்து விடுவாள். நீ சிரிப்பை இழந்த நாளின் வலியை அவர்கள் இன்று அனுபவிக்கிறார்கள். ஏன் தெரியுமா? நீ கஷ்டப்படுறதை தாங்க முடியாதவங்க தெய்வம். உன் முகத்தில ஒரு கண்ணீர் வருதுன்னா அது பூமியில விழுறதுக்கு முன்னாடியே அம்மன் அதை தம்மோட கரத்திலே பிடிச்சுக்குறாள். உன்னை பார்த்து அப்படி குரல் கொடுக்கிறாள். இந்த பொண்ணு என் பொண்ணு, இதை யார் காயப்படுத்துறாங்க? அந்த கண்ணீரை தாங்க முடியாமல் நீயை துன்பப்படுத்தியவர்களின் வாழ்க்கையே தடுமாற ஆரம்பிக்கிறது. நீ எதையும் செய்ய வேண்டியதில்லை, நீ சொல்ல வேண்டியதில்லை. அவர்களே அவர்களின் செயல்களின் விளைவுகளை அனுபவிக்கிறார்கள். நீ நழுவி சிரிக்க முடியாத நிலையை அவர்களே இன்று அனுபவிக்கிறார்கள். அவர்களுடைய மனசு சிதறி அவர்களுடைய வாழ்வு தள்ளாட ஆரம்பிச்சிருக்கு. உன் புன்னகையை கெடுத்தவர்கள் இப்போ என்ன நிலையில இருக்காங்க தெரியுமா? அவர்கள் சிரிக்க முடியாமலிருக்காங்க. காரணம் அவர்களுக்குத்தான் தெரியாது. உன் மனசு எத்தனை தடவை வலிச்சு போச்சோ அவங்க இதயம் இப்போ அதே வலி அனுபவிக்குது.
ஏன்னா அம்மன் ஒரு பெண்ணின் கண்ணீரை வீணாக்கவே மாட்டாள். நீனு இருந்தா யாரும் உன்னை பாதிக்க முடியாது. பாதிக்க முயற்சினா அந்த முயற்சியே அவர்களை காயப்படுத்தும். நீ கவனிச்சிருப்பே தங்கமே, சில பேர் திடீரென்று உன்னோட வாழ்க்கையிலிருந்து நீங்கிடுவாங்க. சில மனிதர்கள் திடீரென்று பிரச்சனையில சிக்கிக்கிட்டு போவாங்க. சிலர் உன்னுடைய முன்னேற்றத்தை பார்த்து தாங்க முடியாமல் மீளாமல் போயிடுவாங்க. அது காரணமில்ல, அது விளைவு, அவர்களுடைய செயலின் திருப்பம். நியாயம் என்னன்னா, நீ சிரிக்க தகுதியானவள் காயப்படுத்திவிட்டு போனவர்கள் அல்ல. நீ ஒரு நாள் கூட சிரிக்க முடியாமல் இருந்தது. ஒரு நாள் கூட உன் உள்ளம் நிறைய வலியை தாங்கிக் கொண்டது. ஒரு நாள் கூட பேசாமல் கண்ணீர்கள் விழுந்தது. இந்த எல்லாவற்றையும் அம்மன் கணக்கு வைத்திருந்தாள். நீ அழுத ஒவ்வொரு கண்ணீருக்கும் இப்போதோ அவர்கள் அந்த கண்ணீரின் சுவையை அனுபவிக்கிறார்கள். நீ சிரிக்க முடியாம இருந்த நாட்களை விட பல மடங்கு துன்பம் இப்போ அவர்களுக்கு. ஆனா நீயோ, உன் உள்ளம் இப்போ மெதுவா நிம்மதி அடைச்சிருக்கிறது. உன் புன்னகை திரும்ப வருதுன்னு நீயே உணர ஆரம்பிச்சிருக்க. ஏன் தெரியுமா? அம்மன் உன் வாழ்க்கையை மறுபடியும் ஒளியால நிறைக்கிறாள். உனக்கே தெரியாம அவள் உன் மனசை சுத்தப்படுத்துகிறாள். உன் சிரிப்பின் மேல் படிச்சிருந்த எல்லா நிழலையும் அவள் துடைத்து சேராக்கிட்டிருக்கிறாள். நீ மீண்டும் சிரிக்கப் போகிறாய் தங்கமே. அந்த சிரிப்பு யாராலும் கெடுக்க முடியாத சிரிப்பு. அந்த சிரிப்பு அம்மனின் அருளோட வரும். அந்த சிரிப்புக்கு முன்னால யாரோட பொறாமை, யாரோட கெட்ட மனசு, யாரோட நிழல், எந்த தடையும் நிற்காது. உன்னை பார்க்க முடியாதவர்களுக்கு இப்போ அதே வாழ்க்கை கண்ணீர் தந்துவிட்டது. அவர்கள் உன் மகிழ்ச்சியை காயப்படுத்தியதாலே அம்மன் அவர்களுக்கு துன்பத்தை கற்றுக் கொடுத்திருக்கிறாள். அது தண்டனை அல்ல, அது உண்மையின் திருப்பம். இனி என்ன நடக்க போகுது தெரியுமா தங்கமே? உன் மனசு நாளுக்கு நாள் பிரகாசம் ஆகும். உன் உட்புற வலிமை அதிகரிக்கும். உன் சிரிப்பு மீண்டும் அழகாய் மலரும். உன்னை காயப்படுத்திச் சென்றவர்கள் தூரமாகி போகிறார்கள். உன் வாழ்க்கைக்குள் நம்பிக்கையான மனிதர்கள் வரப்போகிறார்கள். அம்மனின் ஆசீர்வாதம் உன் முகத்தில் ஒளியா படிக்கும்போது உன்னுடைய சிரிப்பு உன் வாழ்க்கையையே மாற்றும். அந்த சிரிப்பை இப்போ யாராலும் கெடுக்க முடியாது. யாராவது முயற்சி செய்தாலும் அதே வலி அவர்களுக்கு திருப்பி தந்துவிடும். தெய்வ சக்தி உன்னை காப்பாற்றும். இனி நீ செய்ய வேண்டியது ஒன்றுதான். உன்னோட புன்னகையை மீண்டும் உலகம் பார்க்கட்டும். அது உன் வெற்றி, அது உன் காப்பு, அது உன் சக்தி. அந்த புன்னகை வரப்போகிறது தங்கமே. அது ஒளியுடனும் ஆசீர்வாதத்தோடவும் வரும். என் தங்கமே, இங்கேயே கேள். உன் புன்னகையை கெடுத்தவர் யார் தெரியுமா என்று நீ இதுவரை நினைத்து கொண்டே இருந்தாய். அந்த ஒருவர் தான் உன் நன்மையை தாங்க முடியாமல் உன் வாழ்க்கையில் நிழல் போல வந்து நின்றவர். நீ சிரிக்கும் ஒவ்வொரு முறையும் அவர்களுக்கு உள்ளே ஏதோ எரிச்சல் எழுந்தது. நீ நல்லது பெற்றாலே அவர்கள் மனசு கொஞ்சம் சுருங்கி நிம்மதியிழந்தது. ஆனால் நீ அதை கூட உணராம நம்பிக்கையோடு பேசினாய், அன்போடு நடந்தாய். உன்னிடம் இருந்த புன்னகை அவர்களுக்கு தான் பரிதாபம் போல பட்டது.
உன் ஒளியை அவர்கள் பொறுத்து கொள்ள முடியவில்லை தங்கமே. அம்மா என்ன சொல்றாள்னு தெரியுமா? நீ யாரையும் காயப்படுத்தல, யாருக்கும் தீங்க நினைக்கல, ஆனா உன் வாழ்வு உயரப் போகுது என்று தெரிந்ததே அவர்களை உன்னிடம் இருந்து தள்ளிச் செல்ற மாதிரி செய்து விட்டது. அவர்களுடைய பொறாமை தான் அவர்கள் கண்முன்னே கண்ணீராக மாறி விட்டது. அன்னையின் அருள் இருக்கிற இடத்துல யாரும் உன் ஒளியை குறைக்க முடியாது தங்கமே. யாருக்காவது நீ நல்லது நடந்தால் அது அவர்களுக்கு துன்பமானதாகவே தோன்றும், அது அவர்களுடைய கர்மம். அதற்கு நீ காரணமே இல்ல. ஆனா உன் புன்னகையை கெடுக்க முயன்றது அவர்களுடைய தவறு. அதற்கு அவர்கள் இப்போது அன்னையின் கருணையாலும் கர்மத்தாலும் தண்டனை பார்க்கிறார்கள். என் தங்கமே, உன் உள்ளம் எவ்வளவு மென்மையோ அதை உடைக்க யாராலும் முடியாது. நீ ஒரு முறை அழுததாலே உலகமே முடிந்துவிடாது. நீ அழுத கண்ணீருக்கு பதிலா அம்மா அவர்களே அவர்கள் வாழ்க்கையில் கண்ணீரை தர்ற மாதிரி செய்து விட்டாள். அவர்களுக்கு கிடைக்கிற ஒவ்வொரு காயமும் ஒவ்வொரு சோதனையும் உன்னிடம் செய்த தவறின் பிரதிபலிப்புதான். அதனால்தான் சொல்றேன், இந்த உலகம் உன்னை காயப்படுத்தினாலும் அம்மா காயப்படுத்த மாட்டாங்க. உன்னிடம் ஏற்பட்ட துன்பத்தை நீ தனியாக சுமந்து கொண்ட நாட்கள் முடிந்துவிட்டது. உன்னை புன்னகை கெடுத்த அந்த ஆள், உன்னுடைய மனசை சுருக்கிய அந்த கணம், அவர்கள் சிரிச்ச நேரத்திலிருந்து அம்மா பார்த்து கொண்டிருந்தாள். அத்தனை பேருக்கும் நீதியை தர்றவள். நீ நியாயமாயிருந்தாய், நீ அன்புடன் நடந்தாய், அவங்க எப்படி நடந்தாங்க? நிழலை போல பின் தொடர்ந்தாலும் உன் ஒளிக்கு பயந்து ஓடுறவர்கள்தான் அவர்கள். நீ கொடுத்த நம்பிக்கையை உடைத்தவர்கள் இன்று அவர்களுடைய நம்பிக்கையையே யாரோ உடைக்கிறார்கள். நீ அனுபவித்ததை அவர்கள் அனுபவிக்கிற போது தான் தெளிவாகிறது நீ எவ்வளவு குழந்தை மாதிரி மனசு வைத்தவள்னு. என் தங்கமே, புன்னகையை திரும்ப பெற்றுக்கொள். ஏனெனில் உன் புன்னகையை திருடுபவர்களுக்கு இனிமேல் அருகே வர அம்மன் இடம் தரமாட்டாள். நீ விழுந்தால் தூக்கி பிடிக்க யாரும் இல்லையென்றாலும் அம்மன் உன் பக்கமே நிற்றாள். யார் உன்னிடம் கெட்ட எண்ணம் வைத்தார்களோ அவர்கள் வாழ்க்கையில் இப்போ குழப்பம் அதிகம். வேலை சிக்கல்கள், மனம் கலக்கம், யாருடனும் அமைதி இல்லாமை, அது உன்னிடம் அவர்கள் செய்த புன்குறிக்கு பதில்தான். நீ நல்லவளா இருந்ததற்கான பலன் தாமதமா இருந்தது, ஆனா வந்துடுச்சி. உன் புன்னகை தான் உன் பலம். அதை யாரும் கெடுக்க முடியாதபடி நீ அன்னையின் கரங்களிலே இருக்க. நீ எத்தனை முறை நம்பி நொந்தாலும் இனிமேல் அந்த நிலை உனக்கு வராது. ஏனெனில் உன்னை காயப்படுத்தியவர்களின் முகம் இனி உன் வாழ்க்கை பாதைக்குள் நுழையவே முடியாது. அவர்கள் தூரமா இருந்தாலும் அவர்களுடைய தவறு அவர்களுக்கு கண்ணீரா வருகின்றது. அது அம்மன் வைத்த கோடு. நீ சந்தோஷமா இருந்தாலே போதும், உன் வாழ்க்கை அடுத்தடுத்து உயர்ந்து போகும். அவர்களுக்கு நீ இல்லாத வெறுமை தான் இப்போ நிம்மதியை எடுக்குது. அம்மன் சொல்ற மாதிரி ஒரு நாள் வருது தங்கமே, அப்போது உன் புன்னகை சத்தமாக மலரும்.
உன் கண்களில் ஒளி மீண்டும் பிறக்கும். உன்னை காயப்படுத்தியவர்களோ அந்த ஒளியை பார்த்து பயப்படுவார்கள். நாம என்ன பண்ணினோம் என்ற வருத்தம் அவர்களை வாட்டும். நீ கவலைப்படாதே, உன் பயணம் ஆரம்பம்தான். உன் மகிழ்ச்சி திரும்ப வருது. உன் வழியில் இருந்த தடைகள் அனைத்தையும் அம்மன் தள்ளி வைக்கிறாள். நீ புன்னகையுடன் இருக்க அம்மனிக்கு தான் பிடிக்கும்.